செத்ததுக்கப்புறம் உடம்பு ஏன் நாறுது? ஜீவன் கவனிங்க, ஜீவன் தன்னுள் அடக்கமாகாமல் வெளியே சென்றவர்களுக்கு, நல்லா கவனிங்க, செத்ததுக்கப்புறம் ஏன் உடம்பு நாறுது அப்படின்னா, ஜீவன் தன்னுள் அடங்காமல் அடக்கம் தன்னுள் அடக்கம் ஆகாமல், ஜீவன் தன்னுள் அடக்கம் ஆகாமல் வெளியே சென்றால் உடம்பு நாறும். இப்போ கவனிங்க, ஜீவனை தன்னுள் அடங்க செய்பவர்களுக்கு உடம்பு நாறாது. ஜீவன் அப்படிங்கிறது மூச்சை குறிக்குது. அந்த மூச்சை ஆத்மாவில் இணைய வைத்து சதாகாலம் யார் பயிற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு அவங்க ஜீவசமாதி ஆவார்கள். ஜீவசமாதியான பிறகு உடம்பு நாறாது. உடம்பு நாறாத ஒரு நிலையை நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 790 463 80 79. இந்த பயிற்சி செய்கிறவங்களுக்கு மேக்சிமம் வேக்காது, வேத்தாலும் உடம்பு நாறாது. ஜீவன் தன்னுள் அடக்கமானவர்களுக்கு உடம்பு நாராச்சு. ஜீவன் தன்னுள் அடக்க வெளியே சென்று விட்டால் உடம்பு நாறும். மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 8 புக் எழுதியிருக்கேங்க. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.